முத்துராமலிங்க தேவரின் முத்தான பொன்மொழிகள் தொகுப்பு. தவறுகள் நடப்பது கெட்டவர்களால் இல்லை, தவறுகள் நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார்க்கும் நல்லவர்களால்தான். தனியாக இருக்கும்போது சிந்தனை செய்வதில் கவனம் செலுத்துங்கள். கூட்டத்தோடு இருக்கும்போது வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். ஞானிகள் அடக்கமாக இருப்பார்கள். அவர்களின் நிலை சோம்பேறிகள் நிலை என்று எண்ணுவது தவறு. ஒழுக்கத்திற்கு என வைத்த கட்டுப்பாடுகள் வயிற்று பிழைப்பிற்கென கைவிடப்பட்டன. அதிக பணம் திரட்டும் ஆசையில் ஒழுக்கம் அழிந்துவிட்டது. எல்லோரிடத்திலும் தெய்வம் உண்டு, ஆனால் எல்லோரும் தெய்வத்துடன் இல்லை. கடவுளை தொழ வேண்டிய விதம் தொழ நினைப்பவனுடைய பக்குவத்திற்கு ஏற்றவாறு பல வகைப்படும். மனிதனை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என ஒழுக்கத்தின் பெயரால் மட்டுமே மரியாதை கொடுக்க வேண்டுமே தவிர சாதியை வைத்து அல்ல. நாகரிகத்தின் பெயரால் ஒழுக்கத்தை கைவிட்டதனால் நாடெங்கும் கேடுகள் பரவிவிட்டன. வீரமற்ற அகிம்சை கபடம் என்னும் மோசமான நிலையை அடைந்துவிடும். நூறு ஏழைகள் ஒரு பணக்காரனை உண்டாக்குகிறார்கள். ஒரு பணக்காரன் ஆயிரம் ஏழைகளை உண்டாக்குகிறான்.
வீரம் என்ற குணம்தான் எதிரியும் பாராட்டும் நிலையை ஏற்படுத்தும். கோழைத்தனம் அவ்வாறு செய்யாது. சாவுக்கு பயம் இல்லாதவனே சாதிக்கும் சக்தியினை பெறுகிறான். மனிதன் ஆபாசங்களில் எளிதில் சிக்கிவிடுகிறான். அது அவனை குலைத்து குன்றி விடுகிறது. மானத்தை பெரிதாக கருதுபவனுக்கு மரணம் ஒரு விடயம் அல்ல. மரணிக்க துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டம். பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பவர்களைத்தான் மனிதன் எனலாம். நீதியை நிலைநிறுத்துவதற்கான சட்டங்கள் ஆதி காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டன. இன்றைய நீதியானது சட்டத்திற்காக கை நழுவ விடப்படுகிறது. தமிழகத்தில் அரசியல்வாதிகள் எல்லோரும் அரசியல் தலைவர்களாக இல்லை, அரசியல் வியாபாரிகளாக மாறிவிட்டார்கள். அரசியல் என்பது மக்கள் மீது அதிகாரத்தை செலுத்துவது இல்லை. அரசியல் என்பது மக்களுக்காக சேவை செய்வது. அரசியல் பதவி ஆசை பிடித்தவனுக்கு அவனுடைய கை கால்கள் கூட எதிரியாய் மாறும். அடுத்த தலைமுறையை சிந்திப்பவன் தேசியவாதி. அடுத்த தேர்தலை சிந்திப்பவன் அரசியல்வாதி. இன்றைய சட்டத்தால் நீதி கொலை செய்யப்படுகிறது.
நன்மைக்கு புறம்பானவற்றை ஒழிப்பதில் அரசு ஆண்மையை பெற்றிருக்க வேண்டும். பெண்ணாசை மற்றும் மண்ணாசை இவ்விரு ஆசைகளையும் அறுத்து கொள்ளாதவன் சரியான தொண்டனோ சரியான தலைவனோ கிடையாது. இனப்பற்று என்பது எல்லோருக்கும் தேவை. அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவது உத்தமம். கெட்ட காரியங்களுக்கு பயன்படுத்துபவன் மகா பாவி. இறைவனை வெளியில் தேடாதே, இறைவனை உனக்குள் தேடு. பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழ தகுதியற்றவன். அரசியல் நான் பேசுவது, எழுதுவது, சிந்திப்பது, சேவை செய்வது எல்லாமே என் தேசத்திற்காகவே, எனக்காக அல்ல. எவன் ஒருவன் தன் சாதிப் பெயரை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கின்றானோ அவனே சமுதாயத்தின் முதல் எதிரி. தான் வாழ பதவி தேவை என்று கருதுபவர்களிடம் உண்மைக்கு எதிரானவற்றை தான் எதிர்பார்க்க முடியும். பணம் கொடுத்து ஓட்டு கேட்பவன் பாவி, பணம் பெற்று ஓட்டு போடுபவன் நாட்டு துரோகி. சாதியும் நிறமும் ஆன்மீகத்துக்கு இல்லை. கடவுளை உணர கற்றுக்கொள்ளுங்கள், அதன் பின்பு எல்லாமே வெற்றிதான்.
நம்மிடையே உள்ள வஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை, பதவி, பணத்தாசை இவைதான் நம்மை அடிமையாக்கியதை தவிர வீரமோ ஆயுதமோ கிடையாது. சந்நியாசியிலும் மூடருண்டு, சம்சாரியிலும் ஞானியுண்டு. நான் எந்த ஜாதியோ அல்லது மதமோ கிடையாது. நான் வெறும் ஆன்மா மட்டுமே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.